கடவுள் முருகனின் ஆசையோடு இன்று உங்களுக்கு எல்லாம் நன்மையாக அமையட்டும்.
நாலு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டியூஸ்டே, குரோதி தை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை பிப்ரவரி. இன்று ரத சப்தமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை இரண்டு முப்பத்தி மூணு வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. திதி இன்று காலை ஏழு ஐம்பத்தி நாலு வரை சஷ்டி, பின்பு சப்தமி. யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் உத்திரம் அஸ்தம். நல்ல நேரம் காலை ஏழரை டு எட்டரை, மாலை நாலரை டு அஞ்சரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தரை டு பதினொன்றரை, மாலை ஏழரை டு எட்டரை. ராகு காலம் மூணு டு நாலரை, யமகண்டம் ஒம்பது டு பத்தரை, குளிகை பன்னெண்டு டு ஒன்றரை, சூலம் வடக்கு. இன்றைய ராசி பலன். இன்றைய ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் ஆதாயம், மிதுனம் போட்டி, கடகம் புகழ், சிம்மம் லாபம், கன்னி தாமதம், துலாம் முயற்சி, விருச்சிகம் வெற்றி, தனுசு ஆதரவு, மகரம் பரிவு, கும்பம் நிம்மதி, மீனம் உயர்வு. நினைவு நாள்: வீரமாமுனிவர் நினைவு தினம், இந்திய இயற்பியலாளர் சத்யேந்திரநாத் போஸ் நினைவு தினம். பொன்மொழி: பிறரை காட்டிலும் அதிகமாக அறிந்து கொள்ள முயலுங்கள். கவிதை: அப்பா, உன்னை எதிர்பார்த்து பெற்றெடுப்பாள் அன்னை, உன் எதிர்காலத்தை பெற்றுத் தருவான் தந்தை. சில நேரங்களில் பகைவனைப் போல தெரிந்தாலும் உனது பாசத்தை மிஞ்சிட யாரும் இல்லை உலகில் என் அன்பு அப்பா. மழலை மொழி தாய்க்கு புரியும், தகப்பன் மொழி மகளுக்கு மட்டும் புரியும். தான் கற்றதை விட அதிகம் தன் பிள்ளைகள் கற்க வேண்டும் என்று நினைப்பது அப்பா மட்டுமே. எதனையோ சரிவுகளுக்கு பிறகும் தைரியமாய் சிரித்து கொண்டிருக்கிற அப்பாவுக்கு நிகரான நம்பிக்கையூட்டும் புத்தகம் பிரபஞ்சத்தில் எங்குமே இல்லை. உலகிலேயே அதிக பாதுகாப்பு மிகுந்த இடம் தந்தையின் கை மட்டுமே. தங்கியிருந்த தாயின் கருவறை புனிதமானது. அதேபோல நாம் விழும்போது தாங்கிக் கொண்ட அப்பாவின் தோள்களும் புனிதமானது.
சமேதாய ஓம் ஷட் பவிஷ்யா. ஓம் புவ ஸ்வாஹா, ஓம் புவ ஸ்வாஹா, ஓம் துவ ஸ்வாஹா, ஓம் பூர்புவ ஸ்வாஹா. ஆஜ்யபாதம் பூர்வதோச்சாரிய பிராயச்சித்த பிராணாயாமம். அதுவேன மந்திரஸ்வாஹ, அனுமதேன மந்திரஸ்வாஹ, சரஸ்வதேன மந்திரஸ்வாஹ. தேவதுருவ வசிஷ்டமூர்த்தே நம. தூபதீப நைவேத்யாதிகம் தத்வா தூபமாகிராபயாமி. கஜானனம் குருகுலோபேதம் புஷ்பந்தம் குணமோகரம் அக்னயந்தரம் தேவானாம் தூபோயம் பிரதிகிருஹ்யதாம். அஸ்திராய நம, கவஜாய ஸ்வாஹா. பரிதாரய பூஜோத்சவே ஷோடச ஆஜமனீயம் சமர்ப்பயாமி. கற்பூர நீராஞ்சனா.
ஓம் சர்வஸ்யாத்ம ஓம் சத்யாமூர்த்தே ஸ்வாஹா. யஜ்ஞே யஜ்ஞே தேவாः தானி கர்மாணி பிரமாண்யாசன் பிரம்மணே யஹாத்மமானசத் தத்வே சாத்யாவதோ தேவாः இதி சம்சைவம் பலிம் தத்யாத். பூர்வே பிரம்மணே ஸ்வாஹா, பஸ்யமே பிரம்மணே ஸ்வாஹா, தட்சிணே ருத்ராய ஸ்வாஹா, உத்தரே ஈஸ்வராய ஸ்வாஹா, பூர்வ மத்தியமகராய ருத்ராதித்ய ருத்ராதித்ய ஸ்வாஹா. இதி யுவா பலிம் தன்னோ பவந்தி द्रव्यमूलम्.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.